ரெண்டு அஞ்சு ரூபா வரும்.
ரெண்டு சேர்ந்து ஐயாயிரம் ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆயிரத்தி நானூறு ரூபாய் இந்த குட்டி வாங்கிக்கலாம். கெடா குட்டியா இல்ல பொட்டை குட்டி மூட்டு குட்டி.
Welcome to மக்கள் வண்டி.
வணக்கம். இன்னைக்கு நம்ம குன்னத்தூர் ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். குன்னத்தூர் ஆட்டு சந்தையில ரெகுலரா பாத்தீங்கன்னா நம்ம கொம்பேரிப்பட்டி மணி அண்ணா வருவாரு. அவருக்கு பாத்தீங்கன்னா குட்டிகள் நிறைய குட்டிகள் விற்பனைக்கு வந்திருக்காரு. ஆனா என்ன குட்டின்னு அது?
அது கிடாய்ங்க.
நாட்டு குட்டிங்களா நாட்டாடு குட்டிங்களா?
நாட்டாட்டுக்குட்டி தானுங்க.
சரி, கொடியாடுலாம் கிடையாது.
கொடியாடு இல்லை.
பாத்தீங்கன்னா என்ன ரேட்டு வருதுன்னு இந்த குட்டி?
இது வந்து ஜோடி மூணாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லிட்டுங்க.
ஜோடி மூவாயிரத்தி ஐநூறு ரூபா சொல்லிட்டு இருக்காருங்க.
ஆமாங்க.
ஜோடி பாத்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறு ரூபா சொல்லிட்டு இருக்காரு இந்த குட்டி. ரெண்டு குட்டியுமே பாத்துங்க நல்லா நீட்டு போக பெருசா வருமானா?
ஆனால் நல்லா பெருவிட்டா நீட்டு பக்கம்.
பெரு பெருவிட்டா வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனா நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
ஆனால் கொம்பேரிட்டிலேருந்து வர்றேன்.
கொம்பே வேடச்சந்தூர் பக்கத்துல இருந்து கொம்பேரிப்பட்டியில இருந்து வர்றாரு. எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கிறீங்க?
நான் கிட்டத்தட்ட இந்த சந்தைக்கு ஒரு இருபது தாட்டிக்கலாம்.
இருபது வருஷமா வந்துட்டு இருக்கிறாங்கிறாரு. சரி, ஃபைனலா என்ன ரேட் தெரியும்? ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா இந்த ரெண்டு குட்டியும் சேர்ந்து தர்றாங்கிறாரு. ஆனா பால் குட்டி தானுங்க.
பால் குட்டி தான்.
பால் குட்டி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா தரேன் இருக்காரு. ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா கொடுக்குறேன் இருக்காரு. ஒரு நூறு இரநூறு கம்மியாகுமா?
இல்லைங்க, அதுதான் ஃபைனல். அதுக்கு மேலே பண்ண முடியாது.
கண்டிப்பா நீங்க குன்னத்தூர் வந்தீங்கன்னா மணி என்ன பாருங்க. அந்த கால் உடஞ்சதுன்னா ரெடி ஆயிடுச்சுண்ணா?
ஆ எல்லாம்.
ரெடி ஆயிடுச்சு. Okay okay. வணக்கங்க. நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கு.
நீங்க எங்க இருந்து வர்றீங்கன்னு சொல்லுங்க.
நாங்கள் திண்டியல் திண்டியல் மாவட்டம்.
திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து வர்றாரு. ஒட்டஞ்சத்திரம் தானுங்க. இன்னைக்கு எத்தனை குட்டி கொண்டு வந்தீங்கன்னா?
நாங்கள் பத்து இருபது ஊற்றி விட்றோம்.
பத்து இருபது குட்டி கொண்டு வந்தீங்களா?
ஆமாம்.
இன்னும் அந்த கருப்பு குட்டி பார்க்கலாமாண்ணா?
ஆ பாருங்க பாருங்க,
இந்த இந்த கருப்பு குட்டி பார்த்தீங்கன்னா என்ன ரேட்டு வரும்னு கேட்போம். ஆனா அந்த கருப்பு குட்டி என்ன
கருப்பூட்டி ரெண்டு மூணு ரெண்டு ரூபா கொடுக்குறோம்.
ரெண்டாயிரம் ரூபா கொடுக்குறாங்கிறாரு. எத்தனை நாள் குட்டினா? கெடா குட்டி தானே. பாத்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபா தர்றாங்கிறாரு. கெடா குட்டி. எத்தனை நாள் குட்டி நீங்க?
இது வந்து ஒரு பத்து நாள் குட்டி.
பத்து நாள் குட்டி ரெண்டாயிரம் ரூபா சொல்றாங்க. கண்டிப்பா நீங்க குன்னத்தூர் வந்தீங்கன்னா பார்த்து நல்லா சளியில இருக்கான்னு பார்த்து வாங்கிக்கலாம்.
அது எந்த கோலம் இருக்கு, பால் குடிச்சு கம்முன்னு குடிக்கிறதெல்லாம் வாங்காது.
எந்த கோளாறும் இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனா இதுனா
அது கிடாது. அது ஆயிரத்தி எட்நூறு.
இதுவும் கெடா குட்டி தான். ஆயிரத்தி எட்நூறு பாத்துங்க.
நூறு நூறுரூவா கம்மியாக கொடுக்கலாம்.
நூறு ரூபா கம்மியா கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இவரை காட்டுங்க. ஆனா நீங்களே சொல்லுங்க ஒவ்வொரு குட்டி என்ன ரேட்டு வருன்னு.
பாருங்க, இது ஆயிரத்தி எட்நூறுரூவா, ஆயிரத்தி அறநூறுவா கொடுக்கலாம்.
ஆனா அந்த கருப்பு குட்டின்னா அந்த செம்பிளி குட்டி எடுங்கண்ணா.
செம்பல் குட்டி ஆயிரத்தி ஐநூறு.
எடுங்க எடுங்க.
செம்பல் குட்டி ஆயிரத்தி ஐநூறு.
எப்படி நாட்டு செம்பிளிங்களா இல்ல மயிலாம்பாடிங்களா?
நாடு நான் மயிலம்பாடி.
மயிலாம்பாடி செம்பிளி அப்படிங்களா?
இதுதான் மயிலம்பாடி. இதுதான் மயிலம்பாடி.
எத்தனை நாள் குட்டினது?
இது இது ஒரு ரூபா குட்டி.
ஒரு வார குட்டி அப்படின்னு இருக்காரு. நல்லா பாருங்க. ஆயிரத்தி
ஆயிரத்தி எழுநூறுவா ஒன்றரைனா கொடுத்துருவோம்.
ஆயிரத்தி ஐநூறு ரூபானாலும் கொடுத்துட்றான் இருக்காரு. கண்டிப்பா பாருங்க. குன்னத்தூர் வந்தீங்கன்னா இவரை ஒட்டஞ்சத்திலிருந்து வர்றாரு. இவர்கிட்ட கான்டாக்ட் பண்ணுங்க. பாத்தீங்கன்னா மயிலாம்பாடி செம்பிளி குட்டி பாத்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ரூபானாலும் கொடுக்குறேன்னு இருக்காரு.
ஆயிரத்தி ஐநூறுரூவா
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். குன்னத்தூர் சந்தை திருப்பூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. வாரந்தோறும் திங்கட்கிழமை அதிகாலையே அந்த சந்தை தொடங்குது. நிறைய ஆட்டுக்குட்டிகள் விற்பனைக்கு வந்திருக்கு. நம்ம அதையும் பார்க்கலாம் வாங்க.
நிறையா வரும்.
ஆனா உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு ஏதாவது ஃபோன் நம்பர் கிடைக்குமா?
நம்பர் தொண்ணூத்தாறு
இப்போ நான் உங்க ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
தொண்ணூற்றி ஆறு இருபத்தாறு ஜீரோ தொண்ணூற்றி ஒம்பது ஜீரோ எண்பத்தி மூணு.
தொண்ணூத்தாறு இருபத்தாறு ஜீரோ தொண்ணூத்தி ஒன்பது ஜீரோ எண்பத்தி மூணு. இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணா குட்டி வாங்கிக்கலாம்.
ஆ கூப்பிடலாம்.
ஓகே ஓகே.
கறியாடு எல்லாம் வரும்.
சரி, அப்படியே இன்னொருத்தர் குட்டி கொண்டு வந்திருக்காங்க. அம்மாட்ட கேட்போம். அம்மா வணக்கங்க. என்ன ரேட்டு வருதுங்க இந்த குட்டி?
ரெண்டாயிரம் வருது அப்படின்னு இருக்காங்க. அம்மா பாத்தீங்கன்னா ரொம்ப நாளா இங்க சந்தைக்கு வந்துட்டு இருக்காங்க. இந்த அம்மா பாருங்க, நம்ம வீடியோல போட்டு இவங்களுக்கு ஒரு ரெண்டரை லட்சம் வீஸ் ஒண்ணு போயிருக்கு. எங்க பார்த்தாலும் அம்மா நீங்களா நீங்களான்னு கேக்குறாங்களாமா. இது பாத்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் வருதுங்கிறாரு. மேய்ச்சல் குட்டி தானே, சூப்பரா இருக்கு. அம்மா இன்னொரு குட்டி இருக்க மாட்டேங்குது.
இன்னும் ரெண்டு இருக்குதுங்க.
ரெண்டு இருக்குங்களா? பாத்தீங்க, ரெண்டு சேர்ந்து ஐயாயிரம் ரூபாய் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ரெண்டு அஞ்சு ரூபா வரும்.
பாத்தீங்கன்னா ரெண்டு குட்டியும் சேர்ந்து ஐயாயிரம் ரூபாய் சொல்லிட்டு இருக்கிறாங்க. சூப்பரா இருக்கு. இவங்க பாத்தீங்கன்னா கொடுமுடியில இருந்து வர்றாங்க. வாரந்தோறும் கொடுமுடியில இருந்து வந்தாங்கன்னா இவங்க ஒரு வியாபாரி தான், நல்ல குட்டிகளா பார்த்து வாங்கி கொடுப்பாங்க. இவங்களையும் நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். பாருங்க, எடுத்து காட்டுறேன். நல்லா வெயிட்டா இருக்குது குட்டி. சரி, எத்தனை குட்டி கொண்டு வந்துருந்தீங்க இந்த வாரம்? விற்பனை ஆயிடுச்சு. ஓகே ஓகே, ரொம்ப நன்றி. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்தா.
ஆறு எத்தனை குட்டி வேணும்?
எத்தனை குட்டி கொண்டு வந்தீங்க? ஆறு குட்டி கொண்டு வந்தாங்க. மூணு குட்டி வித்துட்டாங்களாமா. மூணு குட்டி இருக்கு. பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டு ரூபா அந்த மாதிரி ரெண்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருங்க, நான் எடுத்து பாருங்க.
பரவாயில்ல பரவாயில்ல.
இது எல்லாமே பாத்தீங்கன்னா கொஞ்சம் மேய்ச்சல் தரத்துல இருக்கு. வாங்கி வளர்த்துறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, பாத்தீங்கன்னா நிறைய பேர் குட்டிகள் கொண்டு வந்து பாருங்க. என்ன பால் கொடுத்துட்டு இருக்கிறாரு பாருங்க. ஆனா இதுல என்ன ரேட்டு வருதுங்க இந்த குட்டி?
அது மூன்று ரூபா வருது.
மூணு ரூபா வருதுங்க. நீங்க கையில வச்சிருக்கிறதுனா ஒன்னா ஒன்றரை ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்ங்களா?
இது வந்து ஒன்றரை வருது. ஆயிரத்தி ஐநூறு
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு பாத்தீங்கன்னா பால் குட்டி உருட்டு கிடைக்குது. என்ன நாட்டு வெள்ளாடு தானா?
நாட்டு விலை.
சரி சரி. எவ்வளவு குட்டிகள் விற்பனை கொண்டு வந்தீங்க?
இருபது குட்டி கொண்டு வந்து இருபது இருபது கொண்டு வந்து
ஏழு குட்டி கொண்டு வந்தீங்களா? இருபது குட்டி கொண்டு வந்திருக்காரு. செம்புலி குட்டி தானா? இதை பாருங்க, இது செம்புலி குட்டி. பொட்டை குட்டி தானே? எத்தனை நாள் குட்டிங்க இது? பத்து நாள் குட்டி. என்ன ரேட்டு வருதுண்ணா?
ரெண்டு இரநூறு கொடுத்தாச்சு.
ரெண்டரை சொல்லி ரெண்டு இரநூறு கொடுத்தாச்சு. அப்படி இது குட்டி கொடுத்தாச்சுங்கிறாரு. பாரி வந்து போகும்போது வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்களாமா. ஆனா இங்க ஒரு வெள்ளை குட்டி,
கலாச்சி குட்டி காது குட்டி
காது குட்டி பாருங்க, காது குட்டிம்பாங்க. காதுலாம் நல்லா இருக்கு. இது என்ன ரேட்டு வருது?
ஆயிரத்தி நானூறு ரூபா.
ஆயிரத்தி நானூறு ரூபாய் இந்த குட்டி வாங்கிக்கலாம். கெடா குட்டியா இல்ல பொட்டை குட்டி, மூட்டு குட்டி, அழகா இருக்குது பாருங்க.
சரி
ஓகே, இந்த மாதிரி குட்டிகள் வேணா நீங்க அண்ணா உங்க பேருனா ரங்கசாமி அண்ணா பார்க்கலாம்.
ரங்கசாமி அனுப்பர்
அண்ணா உங்க ஃபோன் நம்பர் கிடைக்குமா? சொல்லுங்க அப்படியே உங்க ஃபோன் நம்பரு.
அறுபத்தி மூணு எண்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு முப்பத்தொன்னு தொண்ணூத்தி ரெண்டு.
சரிங்க.
ஓகே ம் அப்படியே எட்டயபுரம் குட்டி இருக்கு, அதையும் நம்ம போய் பார்க்கலாம்.
ரங்கசாமி அனுப்பர் வலை.
அண்ணா வணக்கம். ஆ, எட்டயபுரம் குட்டி போயிருச்சுங்களா? என்ன சொல்றீங்க? அப்புறம் இதுதான் பாத்தீங்கன்னா ரெண்டு குட்டி ஓட்டு பாருங்க.
ஓ.
என்ன ரேட்டு வருதுண்ணா இந்த குட்டி?
நாலுங்களா?
ஆ
நாலு மூவாயிரத்தி ஐநூறுரூவா கிரையம்னு ஒரு குட்டி ஒன்று.
ஒவ்வொரு குட்டி மூவாயிரத்தி ஐநூறு. அப்பனா கிட்டத்தட்ட பதினாலாயிரம் ரூபாய் சொல்றீங்களா? நாலு குட்டியும் சேர்ந்து பதினாலாயிரம் ரூபாய். இது நாலுமே கடா குட்டிங்களா மூட்டு குட்டிங்களா?
கிடாய்க்கு மூணு பொட்டைங்க.
ஒரு கடாய் மூணு பொட்டாயிட்டு இருக்கிறாரு. கண்டிப்பா பதினாலாயிரம் ரூபாய் சொல்றாரு. இன்னும் கொஞ்சம் கம்மியா இருக்க வாய்ப்பு இருக்கா?
அது இருக்குண்ணா.
எவ்வளவு கம்மியா இருக்குங்க?
ஒரு ஆயிரம் ரூபா கம்மி பண்ணி கொடுக்கலாம்ண்ணா.
ரெண்டாயிரம் ரூபாய் கம்மி பண்ணி கொடுக்குறது.
நாலு ஒரே ஓட்டு.
Okay, super. பார்த்தீங்கன்னா கொண்டு இவர் பார்த்தீங்கன்னா கொம்பேரிப்பட்டியிலிருந்து தானே வர்றீங்க நீங்க?
ஆமாம், கொம்பேரி.
வேடச்சந்தூர் கொம்பேரிப்பட்டி தானுங்க, திண்டுக்கல் மாவட்டம்.
திண்டுக்கல் மாவட்டம்.
ரெகுலரா இங்க வந்துட்டு இருக்கிறீங்க நீங்க. உங்க நாகராஜோட மச்சனும் தானுங்க. ஓகே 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 சரி. இவரோட ஃபோன் நம்பர் நாங்கள் டிஸ்பிளேல தர்றோம். இவரோட ஃபுல் வீடியோ நாங்கள் இன்னொரு வீடியோல தர்றோம், வாங்க. அது அந்த பக்கம் ஒரு எட்டயபுரம் குட்டி இருக்கு, இப்படி வந்துருங்க. பார்த்தீங்கன்னா எட்டயபுரம் குட்டி, கெடா குட்டி. ஆனால் என்ன ரேட்ண்ணா? நாலு ரூபா வருதாண்ணா? என்ன ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்க மாட்டேங்குது.
மூணு ரூபா சொல்லுங்க, மூணு ரூபா சொல்லுங்க.
ஆ மூணு ரூபா சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. அண்ணா எவ்வளோ குட்டி கொண்டு வந்தீங்க எட்டயபுரம் குட்டி? முப்பது குட்டி கொண்டு வந்தா இது ஒண்ணுதான் மிச்சம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனா எங்க இருந்து கொண்டு வந்திருக்கீங்கன்னு சொல்லிருங்க வீடியோ பார்த்து.
திண்டுக்கல். திண்டுக்கல்
சரிண்ணா, இந்த மாதிரி குட்டி ரெகுலரா கிடைக்குமா?
ரெகுலராக வாரம் வாரம்.
அந்த நாகராஜனோட கூட நீங்க வர்றவர் தானே, அவர் ஃபோன் நம்பரே தான். அவர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டாவே போதும், இந்த மாதிரி குட்டி வாங்கிக்கலாம்.
இவர் போன் நம்பர் வாங்கிங்க.
வேண்டாம் வேண்டாம், ஒரு ஃபோன் நம்பர் கொடுத்தாவே போதும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். நிறைய குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்காங்க குன்னத்தூர்ல. பாருங்க, இந்த மாதிரி குட்டிகள்லாம் நீங்க வேணும்னு கண்டிப்பா குன்னத்தூர் வந்தீங்கன்னா அழகழகான குட்டிகள், இந்த மாதிரி குட்டிகளை மேய்ச்சல் தரத்துல வாங்கிக்கலாம். ஆனா இதுல என்ன ரேட்டு வருதுன்னா ரெண்டு ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. ரெண்டரை ரெண்டரை ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா குட்டி சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது பூரமா மேய்ச்சல் தரத்துல இருக்கு. கடை இருக்கான இதுல எல்லாமே பிறவ குட்டி. குன்னத்தூர் வந்தீங்கன்னா எல்லாமே பிறவ குட்டி வாங்கிக்கலாம். பாருங்க, பூராமே ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா ரேஞ்சில் இருக்கு. நீங்க குன்னத்தூர் வந்தீங்கன்னா வாங்கிக்கலாம். நிறைய குட்டிகள், செம்பிளியாட்டு குட்டிகள், நாட்டாடு குட்டிகள், அப்புறம் ஜமுனாபாரி, இந்த மாதிரி கொடியாட்டு குட்டிகள் அதிகமாக விற்பனைக்கு வந்துட்டு இருக்கு. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இது போல் நல்ல பதிவில் குன்னத்தூரில் சந்திப்போம். சரி, ஓகே.